TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹிந்த ராஜபக்ஷவை ஒடுக்க, மஹிந்த சாம்ராஜ்யத்தை அழிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களால் முடியுமா? மஹிந்த ராஜபக்ஷவை எதுக்கு ஒழிக்கணும்? அவர்தான் ஆட்சியிலே இல்லையே, அவர்தான் ஒரு ஓரமாக தண்டவாடில் பேசாமல் இருக்காரே என்று சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் அப்படி இல்லை. மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சியில் இல்லைத்தான், இருந்தாலும் அவருக்கு பின்னால் பெரிய ஒரு உலகம் ஒன்று இருக்குது, ஒரு நிழல் உலகம் ஒன்று இருக்குது. அவர் நினைச்சதை செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் அவருக்கு இப்போவும் இருக்குது. முந்தி மாதிரி ஓவரா பவர் இல்லாமல் இருக்கலாம், இருந்த போதிலும் கூட இந்த வரைக்கும் அவருக்கு ஒரு சக்தி ஒன்று இருக்குது. இப்போ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா எதுக்கு மஹிந்த ராஜபக்ஷவை ஒடுக்கணும், எதுக்கு அந்த மஹிந்த சாம்ராஜ்யத்தை வந்து அழிக்கணும் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிகள் என்று சொல்லி நிறைய பேர் இருக்கணும் தானே, மற்ற எல்லாருமே வந்து தங்கடப்பாட்டில் பேசாம பேசாமல் இருக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மை காலமாக வந்து மஹிந்த ராஜபக்ஷ தான் டார்கெட் பண்ணப்பட்டு கொண்டே வாரார். தொடர்ச்சியாக அவருக்கு எதிராக நிறைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருது. இந்த நடவடிக்கைகள் வந்து பலன் கொடுக்குமா? மஹிந்த ராஜபக்ஷவை ஒடுக்கிறதுக்கு ஏன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நினைக்கிறார்? அது அவரால் சாத்தியமாகுமா? இந்த மாதிரியான பல கேள்விகளுக்கு நாங்கள் இன்றைக்கு பதில் காண போகிறோம். அதோட இந்த ஆய்வை வந்து நான் இன்னும் ஒரு கேள்வியோடையும் ஆரம்பிக்கிறேன். அந்த கேள்வி என்னென்னு சொன்னால், இலங்கை இராணுவம் இருக்குத்தானே, இலங்கை இராணுவம், போலீஸ், அதாவது இலங்கை முப்படையினர் இருக்கணும் தானே, இதில் இருக்கிற எல்லாரும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு விசுவாசமானவர்களா, உண்மையானவர்களா? இந்த ஒரு கேள்விக்கு நாங்கள் அவசியம் பதில் காணணும். எனவே இந்த கேள்வியையும் அந்த கேள்விகள் எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு வாங்கோ காணொளிக்குள் போகலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தான் நினைச்சதை செய்யணும், இலங்கையை வந்து கட்டி எழுப்பணும், இலங்கையை வந்து முன்னேற்றணும், வெளிநாடுகள் மாதிரி நல்ல சர்வதேச தரத்துக்கு இலங்கையை கொன்றோணும்னு சொன்னால் முதலாவது ஸ்டெப் என்ன தெரியுமா? ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் பல வருடங்களுக்கு 4-5 முறை அப்படி ஆட்சியில் தொடர்ந்து இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். ஆனால் இலங்கையினுடைய அரசியல் சூழலில் அது சாத்தியமானு கேட்டீங்கன்னு சொன்னால் இல்லை. முதல் 5 வருஷம் ஒரு ஆள் ஜனாதிபதி, பிறகு அடுத்த 5 வருஷம் இன்னும் ஒரு ஆள் ஜனாதிபதி, இந்த கட்சி அந்த கட்சி என்று மாற்றி மாற்றி ஆட்சிக்கு வரதால ஒன்றையுமே ஒழுங்காக செய்ய முடியாது. இவர் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் அவர் வந்து குழப்பி அடிக்கிறது, பிறகு அவர் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் இன்னும் ஒரு கட்சி வந்து குழப்பி அடிக்கிறது, இவரை அவர் விசாரிக்கிறது, பிறகு அவரை இவர் விசாரிக்கிறேன்னு சொல்லி மாறி மாறி இவியல் தாளம் போடத்தான் சரியே தவிர இலங்கையை முன்னேற்றத்தை பற்றி யாருக்குமே அக்கறை இல்லை. கடந்த 76 வருஷமாக இதை நாங்கள் பார்த்து கொண்டு வர காட்சி. இப்போதான் ஒரு புதுசாக ஒரு ஜனாதிபதி வந்து இலங்கையை வந்து வேறு திசை நோக்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறார். லஞ்ச ஊழல் வேண்டாம், எளிமையாக இருக்கணும், செலவுகளை கட்டுப்படுத்தணும், ஆத்தி இதென்று சொல்லி நிறைய ஸ்டெப்ஸுகளை வந்து எடுத்துக்கொண்டு வரார். எனவே இந்த முதல் 5 வருஷமும் இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இப்படி நல்ல நல்ல வேலைகளை செய்து போட்டு ஒருவேளை அடுத்த முறை தேர்தலில் வந்து வேறொரு கட்சி வந்து ஆட்சியை பிடிச்சு இன்னும் ஒரு ஜனாதிபதி வந்தால், அந்த வரப்போற ஜனாதிபதி மஹிந்த குடும்பத்தில் இருந்த ஒரு ஆளாக இருந்தால் அவ்வளோதான், கதை முடிஞ்சுது, அவ்வளோதான். இலங்கையை வந்து யாராலும் காப்பாற்றவே முடியாது. இந்த 5 வருஷமும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கஷ்டப்பட்டு செய்த ஒவ்வொரு நடவடிக்கையும், கிளீன் ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், ஒவ்வொரு நடவடிக்கையும் வந்து பெரிய கேள்விக்குறியாகும். அவ்வளோ வந்து கைவிடப்படும். திருப்பி லஞ்சம், ஊழல், உள்ள முறைகேடுகள், அதி இதுன்னு சொல்லி எல்லாம் வரும். அதோட பழிவாங்கல்களும் நடக்கும். எனவே அடுத்த ஜனாதிபதி தேர்தலில், அதுக்கு அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சி தான் ஆட்சியை பிடிக்கணும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தான் தொடர்ச்சியாக பதவியில் இருக்கணும். ஆனால் ஒரு ஜனநாயக நாட்டில் வந்து இது கஷ்டமோ கஷ்டம். சரி, இப்போ அடுத்த முறை நடக்க போகிற தேர்தலில், சரி, அதுக்கு தான் இன்னும் இவ்வளோ காலம் கிடக்கு, இப்போ எதுக்கு அதை பற்றி யோசிக்கணும்னு கேட்டீங்கன்னு சொன்னால், நாங்கள் எப்போவுமே ஃபியூச்சரில் வரக்கூடிய ஆபத்துகளை பற்றி நல்ல வடிவாக பிளான் பண்ணி வச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் கஷ்டம். சரி, அடுத்த முறை வரப்போகிற தேர்தலில் வந்து சஜித் பிரேமதாச ஆட்சியை பிடிக்கிறதுக்கு என்ன செய்வார்ன்றது எல்லாருக்குமே தெரியும், சரிதானே? ஆனால் மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சியை பிடிக்கிறதுக்கு என்ன செய்வார்ன்றதும் எங்கள் எல்லாருக்குமே தெரியும். யார் என்னென்ன ஸ்டெப் எடுப்பினோம்னு எங்களுக்கு தெரியும். அதனால வந்து மஹிந்தவை கட்டுப்படுத்தி வைக்கிறது, மஹிந்த சாம்ராஜ்யத்தை வந்து ஒழிக்கிறது மிக மிக அவசியமானது. அதாவது சுருக்கமாக சொல்ல போனா, அவர் மீண்டும் பதவிக்கு வரவே கூடாது. அவர் மட்டுமல்லாது அவருடைய குடும்பத்திலிருந்து எவருமே பதவிக்கு வரக்கூடாது, பெரிய பதவிக்கு வரக்கூடாது. அப்படி வந்தா இலங்கையின் கதை முடிஞ்சுது. இதுதான் அடிப்படை பிரச்சனை. இப்ப கொஞ்ச காலமா பாத்தீங்கன்னு சொன்னா, மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிரான நடவடிக்கைகள் வந்து அடுத்தடுத்து இடம்பெற்றுக் கொண்டே வருது. அவருடைய பிள்ளைகள் வந்து கைது செய்யப்படுறது, அவர்கள் மேல வழக்கு விசாரணை, அவர் வீட்டை விட்டு வெளியே போகணும் என்று சொல்றது, அவருக்கான பாதுகாப்பு குறைக்கப்பட்டது, பிறகு அதுக்கு எதிராக அவர் நீதிமன்றத்துக்கு போகணும்னு சொல்லி இப்ப கொஞ்ச காலமாக கடந்து மல்லு கட்டி கொண்டே இருக்கார் மஹிந்த ராஜபக்ச. மஹிந்த ராஜபக்ச இப்படி ஒரு பக்கம் மல்லு கட்டி கொண்டிருக்கிறது, யார் யாருக்கு கோபம் வரும், யார் யாருக்கு கோபத்தை ஏற்படுத்தும் என்று பார்த்தா அங்கதான் இருக்கு விஷயம். மஹிந்த ராஜபக்சவனுடைய ஆதரவாளர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். அவை சொல்லிக்கணும், நாங்கள் தெற்கிலிருந்து வந்து 100 பேர் வந்து பாதுகாப்பு கொடுப்போம் என்றெல்லாம் மேடையில் பேசியிருக்கிறோம். சரி, அது ஒரு பக்கம். ஏன் இராணுவத்தில் இருக்கிற அல்லது முப்படைக்குள்ள இருக்கிற அவருக்கு விசுவாசமான ஆட்களுக்கு கோபம் வராதா என்ன? அல்லது அவருக்கு விசுவாசமான ஆட்கள் முப்படைக்குள்ள இருக்கிறோமா இல்லையா? கட்டாயம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவான ஆட்கள், மஹிந்த குடும்பத்துக்கு ஆதரவான ஆட்கள், இந்த மாதிரியான ஆட்கள் இராணுவத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எனவே மஹிந்த ராஜபக்ச ஒரு பக்கம் அங்கால அடிபட அடிபட அவருக்கான ப்ரெஷர் கொடுக்கக்குள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவரை ஒடுக்க நினைக்கும் போது அது இராணுவத்தில் இருக்கிற ஆட்களுக்கும் கோபத்தை உருவாக்கும். ஒரு சில பகுதியினருக்கு கோபத்தை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை. எனவே அவர்கள் வந்து ஏதாவது ஒன்று செய்ய நினைப்பினமா, நினைக்க மாட்டினமா? கட்டாயம் நினைப்பினம். ஏன்னு சொன்னா போர்ல வெற்றி பெற்றவர், போரை தலைமை தாங்கி இன்றைக்கு அமைதியை கொண்டவர் என்று சொல்லி ஒரு விசுவாசம் இராணுவத்தினர் மத்தியில் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எனவே அவர்கள் வந்து அவர் என்னுடைய தலைவர், என்னுடைய லீடர், அவருக்காக நான் எதென்றாலும் செய்வேன் என்று சொல்லி களத்தில் இறங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதை நாங்கள் மறுக்கிறதுக்கு இல்லை. எனவே சுருக்கமாக சொல்ல போனால் மஹிந்த ராஜபக்ச பதவியில இல்லாமல் இருக்கலாம், அவர் அவருடைய கொழும்பு விஜயராம மாவட்ட வீட்டில் வந்து ஓய்வாக இருக்கலாம். இருந்த போதிலும் கூட அவருக்கு பின்னால் ஒரு நிழல் உலகம் ஒன்று இயங்கிக் கொண்டிருக்குது. அந்த நிழல் உலகத்தில் யார் யார் இருக்கணும்ன்றதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதில் பாதாள உலக குழுக்கள் இருக்குது, வன்முறை குழுக்கள் இருக்குது, இராணுவத்தில் இருக்கிறார்கள் இருப்பினம், கட்சிகளுக்குள்ள சேர்ந்தாக்கள் இருப்பினம் என்று சொல்லி பெரிய ஒரு சாம்ராஜ்யம் இருப்பினம். இதை வந்து கிட்டத்தட்ட ஒப்புக்கொள்ற மாதிரி, கிட்டத்தட்ட உறுதிப்படுத்துற மாதிரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்று ஒரு கருத்தொன்று சொல்றார். அதாவது நாட்டில் நடக்கிற இந்த வன்முறைகள், இந்த பாதாள உலக குழுக்களுக்கு பின்னால ஒரு மறைகரம் இருக்குது, ஒரு மறைமுகமான சக்தி இருக்குது என்று சொல்லி இலங்கையினுடைய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி, சர்வ வல்லமை படைத்த ஜனாதிபதியே சொல்றார், இந்த சம்பவங்களுக்கு பின்னால ஒரு மறைகரம் இருக்குன்னு சொல்லி. இப்ப எங்களுக்கு தெரிய வேண்டியது என்னன்னு சொன்னா, அந்த மறைகரம் என்ன, அந்த மறைகரத்தை கண்டுபிடிக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஏன்னு சொன்னா இப்ப நடக்கிற சம்பவங்கள் எல்லாத்துக்கு பின்னாலேயும் ஒரு மர்மம் தான் இருக்குது, ஒரு மர்மம் தொடர்ந்து நீடிச்சு கொண்டே இருக்குது. எனவே அந்த மறைகரம் யார், அந்த மறைகரங்களை கண்டுபிடிச்சு ஒடுக்க வேண்டியது அரசாங்கத்துக்கு மிக மிக அவசியமானது. இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள அது ஒரு திசை நோக்கித்தான் கையை காட்டுது. அந்த ஒரு திசை வேற யாருமே இல்லை, மஹிந்த ராஜபக்ச. கிட்டல மஹிந்த ராஜபக்ச ஒரு வசனம் சொன்ன ஒரு ஞாபகம் இருக்கா? நான் மஹிந்தன்றதை அனுரகுமார மறந்துட்டார் என்று சொல்லி. அந்த வசனம் வந்து சாதாரண வசனம் இல்லை. நான் யார் தெரியுமா, எனக்கு பின்னால் எவ்வளோ பவர் இருக்கு தெரியுமா, நான் எப்படி பவரில் இருந்தேன்னு தெரியுமா, அதை நான் வந்து திரும்பவும் காட்ட வேண்டி இருக்கும் என்று சொல்லி ஒரு மறைமுகமான எச்சரிக்கை. இப்போ இந்த எச்சரிக்கையை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா எப்படி எடுத்துக்கொள்ள போறார்? ஏன்னு சொன்னா அவருக்கு நல்லபடியாக தெரியும் மஹிந்த ராஜபக்சவினுடைய வேலைகள் என்னென்ன, என்ன செய்யணும்னு சொல்லி. 2019ஆம் ஆண்டு அவர்களுக்கான செல்வாக்கு குறையிற நேரத்தில் அவர்கள் கையில் எடுத்த ஆயுதம் என்ன, எப்படி இருந்தா போல அப்படியே நாட்டிய தலைகளா மாற்றி திரும்பவும் ஆட்சிக்கு வந்தவை என்றது எல்லாமே தெரியும். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தான் நினைச்சதை சாதிக்கணும் என்று சொன்னா நீண்ட காலம் வந்து அவர் பதவியில் இருக்கணும். என்பிபி கட்சி வந்து நீண்ட காலம் பதவியில் இருக்கணும். உதாரணமாக சிங்கப்பூரை கட்டி எழுப்பின சிங்கப்பூரினுடைய லீ குவான் அவர் வந்து 41 வருடம் பிரதமராக இருந்தவர். 41 வருஷம் இருந்துதான் தொடர்ச்சியான வேலைகள் செய்துதான் சிங்கப்பூரை வந்து கட்டி எழுப்ப முடிஞ்சது. எனவே இலங்கையை வந்து கட்டி எழுப்பணும் என்று சொன்னா ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒருக்கா மாறி மாறி ஒவ்வொருத்தர் வந்து இருந்தா கட்டச்சு வரைக்கும் கட்டி எழுப்ப முடியாது. அது ஒருவருடைய கையில் இருக்கணும், ஒரே தலைமைத்துவத்துக்குள்ளே இருக்கணும். ஜனநாயக நாட்டில் வந்து இது கஷ்டம். எனவே இதை நிலைநிறுத்தணும் என்று சொன்னா இந்த ஆட்கள் எல்லாரையும் ஒடுக்கி வைக்கணும். அதுல மிக முக்கியமான ஆள் வந்து மஹிந்த ராஜபக்ச. இப்போ ஒரு 4-5 நாளைக்கு முதல் சமீர பெரேரான்னு சொல்லி ஒரு ஆள், ஒரு சமூக செயல்பாட்டாளர், ஒரு ஊடக சந்திப்பில் வந்து பேசுறார். பாதாள உலக குழு, பாதாள உலக குழு என்று சொல்றீங்களே, யார் அந்த பாதாள உலக குழு? அது வேறு யாருமே இல்லை, அது மஹிந்த ராஜபக்ச தான். அங்கிருந்தால் எல்லாம் உருவானது. மஹிந்த ராஜபக்சவினுடைய செயல்பாடு தான் இந்த பாதாள உலக குழு. மஹிந்த ராஜபக்சவுக்கும் பாதாள உலக குழுவுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை என்று சொல்லி அவர் அடிச்சு சொல்றார். இது வந்து நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், எங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். பாதாள உலக குழு இந்த மாதிரி அதை சொல்லுவோம் பேச்சு வழக்கில் கேரி வேலை செய்கிறேன்னு சொல்லி.
எனவே இந்த மாதிரியான வேலை திட்டங்களை முன்னெடுக்கிறதுன்னு சொன்னாலே அது மஹிந்த ராஜபக்ச தான். அந்த ஒரு விளம்பரம் ஒன்றுக்கு தெரியுமா, சேமியா என்றாலே அனில் சேமியா தான் என்று சொல்லி அடிச்சு சத்தியம் பண்ணுவினம். சேமியா என்றாலே அனில் சேமியா என்று சொல்லி. அதே மாதிரி பாதாள உலக குழு என்று சொன்னாலே அது மஹிந்த ராஜபக்ச தான். எனவே மஹிந்த ராஜபக்சவை ஒடுக்கணும் என்று சொன்னா பாதாள உலக குழுவை ஒடுக்கணும், பாதாள உலக குழுவை ஒடுக்கணும் என்று சொன்னா மஹிந்த ராஜபக்சவை ஒடுக்கணும். இது ஒரு பெரிய ஆபரேஷன். இதுக்கு வந்து முப்படையினர் மத்தியிலையும் ஆதரவு இருக்குது. இவர்களுக்காக செயல்படக்கூடியவர்கள் முப்படைக்குள்ளே இருக்கணும்ன்றதான் கவலைக்குரிய விஷயம், மிகப்பெரிய சவாலான விஷயம். இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த சவால்களை வந்து எப்படி சமாளிக்க போறார்? ஒரேடியா மஹிந்த ராஜபக்ச மேல கை வச்சு அவரை ஒடுக்கி கொண்டு வந்தா இங்கால அது ஒரு கோபமா மாறும், ஒரு எதிர் புரட்சியாக மாறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு, இல்லை என்று சொல்ல இயலாது. எனவே கொஞ்சம் கொஞ்சமாக கட்டம் கட்டமாகத்தான் மஹிந்த ராஜபக்ச வந்து அரங்கத்திலிருந்து அகற்றணும். அவருடைய அந்த பின்னுக்கு இருக்கிற எல்லா பவரையும் வந்து புடுங்கணும். இது வந்து ஒரு நீண்ட கால நடவடிக்கை என்று சொல்லலாம். இது ஒரு பெரிய புற்றுநோய். என்ன, ஒரு புற்றுநோய்க்கு வந்து ஒரு நாளில் ஆப்ரேஷன் செய்து உடனடியாக எல்லாத்தையும் வெட்டி எடுக்க முடியாது. அது ஒரு நீண்ட கால ப்ராசஸ். எனவே வந்து இதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வெற்றிகரமாக செய்து முடிச்சா மட்டும்தான் அடுத்த முறை மஹிந்த குடும்பத்தில இருந்து அல்லது மஹிந்த ராஜபக்சவோ ஆட்சிக்கு வருவதை தடுக்க முடியும். அப்படி இல்லை என்று சொன்னா அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வினம், எந்த லெவலுக்கு வேணும்னாலும் இறங்கி போவினம். இது மறக்க முடியாத உண்மை. ஏனென்றால் ஏற்கனவே 2019ஆம் ஆண்டுல அதை செய்து காட்டியிருக்கணும். எனவே மஹிந்த ராஜபக்ச ஒடுக்குறன்றது இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு முன்னால் இருக்கிற மிகப்பெரிய சவால். எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க சொல்லலாம், மஹிந்தவினுடைய அந்த சாம்ராஜ்யத்தை ஒழிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவால முடியுமா? அது அவ்வளவு இலகுவான செயலா? இதுல வேறு என்னென்ன சவால்கள் எல்லாம் இருக்குது? இதை பற்றி நீங்க நினைக்கிறீங்க என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு ஆய்வு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.